இவ்வாண்டு மீண்டும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள GIF எனப்படும் அனைத்துலக இந்திய கண்காட்சிக்கு சுமார் 1,50,000 பேர் வருகை புரிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஜெண்டா சூர்யா கம்யூனிகேஷன் நிறுவனம் ஏற்பாட்டில் 19வது ஆண்டாக நடைபெறும் இக்கண்காட்சி வர்த்தகத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டிராமல் இந்திய கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு தளமாகவும் செயல்படுவதாக அதன் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெகாராவ் சிமான்ஷா கூறினார். நாட்டில் குறு, சிறு மற்றும் நடுத்தர இந்திய வர்த்தகர்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் ஆசியான் வட்டாரத்தில் மலேசியாவை முதன்மை வர்த்தக மையமாக உருவாக்குவதை நோக்கமாக கொண்டும் இக்கண்காட்சி நடத்தப்படுவதாக ஜெகாராவ் குறிப்பிட்டார். கடந்த 19 ஆண்டுகளில் சுமார் 30 லட்சம் மக்கள் வருகை புரிந்திருக்கும் இக்கண்காட்சியில் இந்தியர்களை கடந்து வெளிநாட்டினர் உட்பட மற்ற இனத்தினரும் கலந்து கொள்வதாக அவர் கூறுகிறார்.
நம்ம வந்து மலேசியாவில் வந்து ரொம்ப வந்து நம்ம இந்தியன்ஸோட சிறு தொழில்களால் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆளுங்களாம் வந்து நம்ம வந்து ரொம்ப கிரியேட் பண்ணிட்டோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கார்னிவலில் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் வந்து எப்படி வந்து நம்மளோட சாப்பாடு, நம்ம கலாச்சாரத்துலேருந்து எப்படி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீனர்கள் வந்து ரொம்ப வந்துடுறாங்க. பார்க்கும்போது வந்து அந்த நடமெல்லாம் செய்யும்போது வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ற ஒரு.
மலேசிய இந்திய வர்த்தகர்களை கடந்து இந்தியாவில் இருந்தும் வரும் வர்த்தகர்களும் தங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள முடிவதோடு அந்த இரு தரப்பினரும் வணிக உறவை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு தளமாகவும் இக்கண்காட்சி அமைவதாக அவர் விவரித்தார்.
நம்ம இந்தியன்ஸோட பிஸ்னஸ் ஸ்மால் பிஸ்னஸ் மேன் ஸ்மாலாக இருக்கிறது அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்குறோம். அண்ட் இந்த இவெண்ட்டில் பார்த்தோம்னா அந்த ஃபோக்கஸ் இவெண்ட் பெருசாக இருக்கும்போது வந்து அந்த குவாலிட்டியும் தரம் வந்து ரொம்ப நம்ம கொடுக்குறோம். அந்த குவாலிட்டி தரம் இருக்கும்போது தான் வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேன் ரொம்ப வராங்க. அதில் தான் வந்து ரொம்ப வந்து பை அண்ட் செல் மீட்டில் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து இன்டர்நேஷ்னல் வெண்டர்ஸும் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸும் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுக்கும்போது வந்து இது ரொம்ப வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த வெட்டி வரைக்கும்.
இம்முறை 119 முகப்புகளில் 120 வர்த்தகர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்தியர்கள் உட்பட பல இனங்கள் பயனடையும் இதுபோன்ற கண்காட்சிகள் தொடரப்பட வேண்டும் என்று நேற்று இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருந்த கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ் வீரமான் கேட்டுக்கொண்டார்.
மலேசியாவுடைய பொருட்களை வந்து உலக அளவில் கொண்டு போகிறதுக்கு இது தளமாக ஆக்கியிருக்காங்க. மலேசியா வந்து பார்க்கும்போது மலேசியாவுடைய பொருட்கள் வந்து இங்கே கொண்டு வரும்போது இந்தியா பொருட்கள் நமக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு வருவிக்கின்ற பொருட்கள் வந்து நிறைய இனங்களும் அது வந்து அவங்களோட சூழ்நிலை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
கோலாலம்பூர் மிட்வெலி பேரங்காடியின் கண்காட்சி மையத்தில் ஏப்ரல் 10ஆம் தேதி தொடங்கப்பட்ட GIF கண்காட்சி ஏப்ரல் 14ஆம் தேதி வரை நடைபெறும்.